இன்றைய வசனம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம். கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்று சொல்லி இந்த அதிகாரத்தின் வசனத்தின் முன்பகுதியை நாம் பார்க்கலாம். புது திராட்சை ரசத்துக்கு ஒரு வல்லமை உண்டு. அது புது துருத்தி முதலாய் அது பீர பண்ணுகிறது பிரியமானவர்களே. அது போலத்தான் கிறிஸ்துவின் அன்புக்கு ஒரு வல்லமை உண்டு. அந்த வல்லமை தான் இன்றைக்கு நம்மையும் நெருக்கி ஏவுகிறது பிரியமானவர்களே. வேதத்திலே அப்போஸ்தலர்களை பாருங்க, அவர்கள் பணத்துக்காகவோ புகழுக்காகவோ ஊழியம் செய்யல. கிறிஸ்துவின் அன்பு நெருக்கி ஏவினதுனாலதான் அவங்க உத்தமத்தோடு அவங்க ஊழியம் செஞ்சாங்க. பிரச்சனைகளும் பாடுகளும் வந்தபோது கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு எங்களை பிரிப்பவன் யார் என்று உறுதியாய் இருந்தாங்க. கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு ஒன்றும் எங்களை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்தும் இருந்தார்கள் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மை தேடி வந்த அன்பு. அன்பு காணாமல் போன ஆட்டை தேடி கண்டுபிடிக்கிறது போல கற்களிலும் முற்களிலும் நடந்து நம்மை தேடி வந்து கண்டுபிடித்தாரே. இந்த உலகிலே எத்தனையோ ஞானிகள் இருக்கிறார்கள். இயேசுவை அறியாமல் இருந்தாலும் நீதியாய் நடக்கிறவர்களும் உண்டு, நேர்மையாய் நடக்க வேண்டும் என்று நினைக்கிற மக்களும் இன்றைக்கு திரளாக இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆனா நாம் எத்தனை பாவிகளாய் துரோகிகளாய் இருந்தாலும் அந்த தேவன் நம்மை தேடி வந்தாரே. ஆனால் உத்தமமாய் நடக்கிற மக்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் உண்மை தெய்வம் என்று அறியாமல் இன்றைக்கு தெய்வத்தின் அன்பு தெரியாமல் இன்றைக்கு அலைந்து கொண்டிருக்கிற மக்கள் இன்றைக்கு உலகிலே எத்தனையோ ஆயிரம் ஆயிரமான திரளான மக்கள் இருக்கிறார்கள். ஆனா எத்தனை ஒரு அன்பு நம்மேலே வைத்திருக்கிறார் தேவன் பாருங்க. நாம் அவரை தேடவில்லை என்றாலும் கூட, நாம் ஏதோ ஒரு மூலையிலே நாம் அறியாமல் கிடந்தாலும் கூட நம்மை தேடி வந்தாரே பிரியமானவர்களே. நாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? ஏசப்பா நம்மளை தேடி வந்து நம்முடைய பாவத்தெல்லாம் கழுவி ரட்சித்ததை குறித்து பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து அவருடைய பிள்ளையாக நம்மை மாற்றினாரே. அதை நாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? அவருடைய அன்பை நாம் நினைத்து பார்த்திருக்கிறோமா பிரியமானவர்களே? எப்படியெல்லாம் பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்தாரே. துரோகிகளாய் வாழ்ந்தோம். ஆனா அவருடைய கண்கள் நம்மை எவ்வளவாய் கண்டதே பிரியமானவர்களே. இரத்தம்பர சிவப்பாயிருந்த பாவத்தை கழுவி அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றி அவரோடு கூட பேசுவதற்கு அப்பா ஏசப்பா பிதாவே அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடக்கூடிய அந்த பிள்ளை என்கிற அந்த புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறாரே பிரியமானவர்களே. எத்தனை ஒரு பாக்கியம். ஒரு தகப்பனிடத்துல எப்படி பிள்ளை பேசுமோ அதே போல பேசக்கூடிய ஒரு ஒரு உறவை நமக்கு எவ்வளவாய் ஏசப்பா நமக்கு தந்திருக்கிறார் பாருங்க. நம்ம யோசித்து பார்த்திருக்கிறோமா? அவருடைய அன்பை நம்ம நினைச்சு பார்த்திருக்கிறோமா பிரியமானவர்களே? நாம் ஜெபத்துல கேட்பதெல்லாம் நம்ம எத்தனை காரியங்களும் நமக்கு தந்திருக்கிறாரே. நம்மை அவருடைய அன்பு எத்தனையாய் நம்மை போதித்து அனுதினமும் நம்மை நடத்திருக்கிறதே பிரியமானவர்களே. நம்முடைய பலத்தில் அல்லவா நம்ம ஓடி வந்தோம்? இல்ல, அவருடைய கிருபையினாலதான் நம்ம, அவருடைய அன்பினால அதான் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் பிரியமானவர்களே. அவருடைய அன்பு மிகவும் பெரிதான அன்பு பிரியமானவர்களே. அவருடைய அன்பை நாம் அறிந்து கொண்டால்தான், அவருடைய அன்பை நாம் அவரை நாம் அதிகமாய் நாம் நேசிக்கும் போது அவருடைய அன்பை, ஏசப்பாவுடைய அன்பை நம்ம அதிகமா அறிந்து கொள்ள முடியும் பிரியமானவர்களே. அவர் நம்ம எப்படியெல்லாம் நடத்துகின்றார், எப்படியெல்லாம் ஒரு கரிசனையோடு நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறார் என்பதை நாம் அவரோடு கூட இருக்கிற ஐக்கியத்தில தான் நாம் அதை உணர முடியும் பிரியமானவர்களே. எத்தனை ஒரு பாக்கியம் நமக்காக கொடுத்தார், எத்தனை விலக்கிரயம் செலுத்தி நம்மை மீட்டுக் கொண்டார். நாம் தேடி போகவில்லை என்றாலும் நம்மை நம்முடைய பாவத்தையெல்லாம் கழுவி அவருடைய பிள்ளையாய் மாற்றினாரே. அதே போலதான் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்த நம்மை பார்த்து அவர் பரிதபித்து மனதுருகினாரே. மனதுருக்கத்தோடு ஒவ்வொரு அற்புதங்களையும் செய்து நிறைவேற்றினாரே பிரியமானவர்களே. இயேசுவின் அன்பு தம்மையே வெறுமையாக்கின ஒரு அன்பு பிரியமானவர்களே. நமக்காக பரலோக மேன்மையை துறந்து பூமிக்கு இறங்கி வந்தாரே. தலை சாய்க்க இயேசுவுக்கு இடமில்லாதிருந்தது. இயேசுவுக்கு இரவல் சத்திரம் தான் கிடைத்தது, இரவல் கழுதை தான் கிடைத்தது, இரவல் கல்லறையே அவருடைய வாழ்க்கையாய் இருந்தது பிரியமானவர்களே. அவருடைய அன்பு பாடுகளை பொறுமையாய் சகித்து கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வியர்வை சிந்தி நமக்காக அவர் ஜெபித்தார். போர் வீரர்கள் அவரை எப்படியெல்லாம் சித்திரவதை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் அவரை சித்திரவதை செய்தார்கள். அவருடைய அன்பு தன் ஜீவனையே நமக்காக கொடுத்த அன்பு பிரியமானவர்களே. நமக்காக எல்லா மனிதர்களும் அவருடைய அன்பை அறிந்து கொள்ள வேண்டும், பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். ஒரு பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று வசனம் சொல்கிறது அல்லவா? ஒருவர் கூட கெட்டு போவது அவருடைய சித்தம் அல்லவே அல்ல பிரியமானவர்களே. எல்லா பிள்ளைகளும் மனம் திரும்ப வேண்டும், எல்லா பிள்ளைகளும் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், எல்லா பிள்ளைகளும் பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகளாய் மாற வேண்டும் என்று சொல்லிதான் ஏசப்பா எத்தனை பாடுகளையும் கல்வாரியிலே அவர் நமக்காக சகித்தார். அத்தனை பாடுகளையும் பொறுமையோடு அவருடைய நம்மீது வைத்த அன்பின் நிமித்தம் அவர் பொறுமையாக சகித்துக் கொண்டார். நமக்காக அவருடைய சரீரத்தின் கடைசி சொட்டு இரத்தத்தையும் கூட சிந்தினார். மனிதர்களாகிய நம் மீது வைத்த அன்பின் நிமித்தம் இந்த கோர மரணத்தையும் கூட அவர் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே. நாம் மறந்தாலும் கூட, நாம் எத்தனையோ முறை நம்முடைய குடும்பங்களிலே எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது நாம் இயேசுவை நாம் தேட மறந்து போகின்றோம். ஆனால் அவரோடு கூட பேசுவதற்கு மறந்து போகின்றோம். எத்தனை முறை முறுமுறுக்கின்றோம், எத்தனை முறை அவரை தூசிக்கின்றோம். ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் நான் தேவனை தேடினேன், ஏன் எனக்கு இந்த பாதைகளை அனுமதித்தார் என்று சொல்லி எத்தனை முறை அவரை கன்னத்தில் அறைகின்றோம். ஆனாலும் கூட அவருடைய அன்பு ஒருபோதும் நம்மை விட்டு பிரிவதே இல்லை பிரியமானவர்களே. அவர் அன்புள்ள தேவனாக இருக்கின்றார், அன்பின் தகப்பனாக இருக்கின்றார். அந்த அன்பு மறவாத அன்பு. ஆண்டவருக்கு நாம் நன்றியுள்ளவர்களாய் அவர் விரும்புகிற பரிசுத்த பாதையில் நாம் நடக்க நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா பிரியமானவர்களே? ஏசப்பா கடைசி சொட்டு ரத்தத்தையும் கல்வாரியிலே சிந்தி கொடுத்தாரு. எத்தனை கோரப்பாடுகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை பரியாசங்கள், அத்தனைவற்றையும் நமக்காக அன்போடு சகித்துக் கொண்டார், பொறுமையோடு சகித்துக் கொண்டார். இந்த உலகத்தின் மனுமக்களுக்காகவே மாத்திரமே அத்தனை பாடுகளையும் சகித்துக் கொண்டார் பிரியமானவர்களே. நாம் அதை மனதில் வைத்தவர்களாக அவருக்கு அன்பு காணிக்கையாக அவருக்கு நம் உள்ளத்தை கொடுப்போமா? பரிசுத்த பாதையில் நடக்க, பரலோக ராஜ்யத்தை, பரலோக அந்த பாக்கியத்தை பெற இயேசுக்கு உண்மையான ஒரு பிள்ளைகளாக, ஒரு சீடர்களாக நாமும் கூட நாம் வாழ ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களும் ஒவ்வொரு தனிப்பட்ட குடும்பமும் கூட நாம் ஆயத்தமா இருப்போமா பிரியமானவர்களை? நம்மை அர்ப்பணிப்போமா? ஒருவேளை உங்க குடும்பத்துல ஒரு நபர் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஒருவேளை மற்ற பிள்ளைகள் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். இந்த வேளையிலும் கூட இந்த உடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகள் யாரா இருந்தாலும் கூட அந்த உங்க குடும்பத்தின் நபர்களுக்காக கூட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஊற்றப்பட்டு இருக்கிறது அல்லவா, சிந்தப்பட்டு இருக்கிறது அல்லவா? அவர்களையும் கர்த்தருடைய பாதத்திலே கொடுத்து நீங்க ஜெபிங்க. இயேசுப்பா ஒரு பெரிய ரட்சிப்பின் சந்தோஷத்தை அவர்களுக்கும் கொடுப்பார். குடும்பமாய் உங்களை ரட்சித்து குடும்பமாய் உங்களை சந்தோஷப்படுத்துவார். குடும்பத்தில் ஒரு நபர் அல்ல, முழு குடும்பமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ள நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். ஐயோ, நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஐயோ என் குடும்பத்தின் நபர்கள் மற்றவர்கள் ரட்சிக்கப்படவில்லையே என்று சொல்லி கலங்காதீங்க பிரியமானவர்களே. நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்ற நபர்களையும், உங்கள் பிள்ளைகளையும், கணவன்மார்களையும், மற்ற குடும்பத்தின் உறவுகளையும் நிச்சயமாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவி பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளைகளாக மாற்றும். விசுவாசத்தோடு நீங்கள் குடும்பமாய் அர்ப்பணித்து ஜெபியுங்கள். பெரிய ஒரு நன்மையை, ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கர்த்தர் தருவார். இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். நீங்களும் முழு குடும்பமாய் அவருக்கு பிரியமான சீடர்களாய் உங்களை அர்ப்பணிப்பீர்களா? அப்படியாக நீங்கள் அர்ப்பணிக்கும் போது தேவன் உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக் கொள்வார். நிச்சயமாக நீங்கள் வாஞ்சையோடு கேட்கும்போது இயேசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலும் கூட உம்முடைய அன்பை குறித்து நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காக எத்தனை பாடுகளை நீங்க கல்வாரியிலே நீங்க சகித்து கொண்டீங்க. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் எல்லாரும் உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒருவர் கூட கெட்டு போவது உம்முடைய சித்தம் அல்ல. ஒருவர் கூட பாவத்திலே மரித்து போய் விடுவது உம்முடைய சித்தமும் அல்ல. மரித்து இந்த பாதாளத்துக்குள்ளே செல்வதும் உமக்கு விருப்பம் அல்ல. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள வேண்டும் என்று எத்தனை கோர பாடுகளையும் எங்களுக்காக சகித்துக் கொண்ட என் இயேசு கிறிஸ்துவின் அன்பு இந்த வேளையிலும் கூட ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மேலும் உம்முடைய ரத்தம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே, ஒருவேளை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நபர் ரெண்டு நபர் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், உம்முடைய அன்பை அறிந்திருக்கலாம். மற்றவர்கள் உம்முடைய அன்பை அறியாமல் இருக்கிறது நிமித்தம் ஒருவேளை அவர்களோட மனம் உடைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இயேசப்பா, எந்தெந்த பிள்ளைகள் ஒருவேளை அவர்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ அவர்களை எந்த நாளிலும் கூட இந்த வேளையிலும் கூட இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளா இருந்தாலும் ஆண்டவரே, அவர்களையும் நீங்க தொட்டு உம்முடைய ரத்தத்தின் வல்லமை அவர்களுடைய ஆண்டவரே உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, அவர்களுடைய பாவங்களை கழுவி, இரத்தாம்பர சிவப்பா இருந்த பாவத்தை எல்லாம் கழுவி ஆண்டவரே நீங்க அவர்களை சுத்திகரித்து உம்முடைய பிள்ளைகளாக நீங்க மாற்றி அருளுங்கப்பா. உம்முடைய பாடு மரணங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே முழு குடும்பமாய் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை தாங்க. உம்முடைய விலையேறப்பெற்ற ஆண்டவரை இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு உலகத்திலே வந்தார் என்று சொல்லப்பட்டது வசனத்தின்படியாக, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லப்பட்ட உம்முடைய வசனத்தின்படியாக பாவிகளை ரட்சிக்கவே இந்த உலகத்திலே எங்களுக்காக பலியானீரே ஆண்டவரே. அதை நாங்கள் உணர்ந்தீரோ உம்முடைய வசனத்தின்படி ஆண்டவரை நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க தொட்டு முழு குடும்பம் குடும்பமா இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, முழு குடும்பமா உம்மை ஸ்தோத்தரித்து உமக்கு நன்றி செலுத்த, முழு குடும்பமா என் இயேசு கிறிஸ்துவின் அன்பை ஒவ்வொருவரும் தனிப்பட்ட தனிப்பட்ட நபராக உணர்ந்து கொள்ள ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீங்க கிருபை தருகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா, நீங்க ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.